ஏய் என்னடா தென்னை மரமெல்லாம் ஓடி ஓடி பார்த்த, அப்புறம் வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு நின்றுட்ட. என்னடா என்னத்தை தேடுற?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, தென்னை மரத்தை சுத்தி என்னமோ ஓடுன மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தேன். இல்ல தேங்காய் இருக்குதான்னு பார்த்தேன். இளநீ இருந்தா கூட இந்த வெயில குடிக்கலாம்ல, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஐயோ, எப்படி எஸ்கேப் ஆயிட்டான்? அந்த பவி நிக்கி கூட்டிட்டு ஓடி போயிட்டானா? உங்க அப்பா கண்ணுல மண்ணை தூவிட்டானா? இல்ல நம்ம கண்ணுலயே மண்ணை தூவிட்டான். என்ன நடந்திருக்கும் தெரியலையே. இவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? என்ன பண்ணலாம்?
டேய் என்னடா யோசிக்கிற அந்த பக்கமே பார்த்துக்கிட்ட? சொல்லி தொலையடா, ஏதாவது பேசு, இல்லைன்னா வா நடந்து போல.
ஐயோ, நிக்கி அவங்க அப்பா மாதிரி தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? ஒருவேளை நிக்கியாவை தேடுறாங்களோ? நிக்கி தான் அந்த பவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாளே. எவ்வளவோ சொன்னேன், போகாதடி போகாதடி, உங்க அப்பாவும் அம்மாவும் என்னம்மா நினைப்பாங்க, பாவண்டி அவங்கள நினைச்ச பாருடின்னு எவ்வளவோ சொன்னேன். வேற ஒரு பக்கம் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணி விட்டு அவங்க மனசுல ஆசையை வளர்த்திட்டு இவ பூந்து போயிட்டாளே. இதெல்லாம் தெரிஞ்சா இவர் மனசு என்ன பாடுபடும்? ஒருவேளை அவ யாராவது சொல்லி தேடுறாங்களா? ஒன்றும் புரியலையே. போய் பேச்சு கொடுத்து பார்ப்போம். சொல்லலாமா வேண்டாமா? பயமா இருக்குது சொல்றதுக்கு, பாவமா இருக்குது. அதுக்கு மேலே அவங்க மனசு என்னமா பாடுபடும்னு நினைச்சாவே. அண்ணா, இதுக்கு மேலே வெயிலா இருக்குது, நம்ம வீட்டுக்கு போலாமா? வாங்கண்ணா திரும்பி போலாம், முடியல என்னால.
ஓங்கி ஒன்று விட்டான்னு வச்சுக்க. ஏண்டா என் பாக்கில் நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன், என்கிட்ட வந்துட்டு பேசிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட்ற. விட்றான் பாருண்டு.
அண்ணா எதுக்கு நான் குத்துறீங்க? வெயிலா இருக்குது, வீட்டுக்கு போலாம்னா அதுக்காக பஞ்ச் பண்ற மாதிரி குத்துவீங்களா? வலிக்குதுண்ணே.
சரி குதிக்காதடா, வாடா போகலாம்.
சரி நான் போலாம் போலாம். ஆனா இது வந்து வேண்டாம் வேண்டாம், நாம சொல்ல கடைசியா இப்ப பஞ்ச் பண்ணி விட்டாரு ஒரு ஒரு ஓட்ட கையில கொடுத்தாரா? ஐயோ டங்கு, நான் நெஞ்சில் இருக்கிற எலும்பெல்லாம் எண்ணி வராச்சு. இல்லை நான் உண்மை சொல்லிட்டு இங்கே குழி தோண்டி புதைச்சு போடுவார். வேணாம் வேணாம், யாராவது சொல்லுவாங்க, அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். நாம பேசாம அவர் பின்னாடியே போலாம்.
அடடே நிலா, என்னம்மா அங்கே நிற்கிற? ஏம்மா ஏம்மா நிக்கி எங்கே போயிட்ட, நீ எங்கே இங்கே நிற்கிற? நான் நிக்கி காலையிலேருந்து பார்க்கவே இல்லை.
போச்சுடா, நல்ல வேளை அந்த பொண்ணு மாட்டிக்கிச்சு, நான் தப்பிச்சிட்டேன். இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவாப்பா, நான் பார்க்கவே இல்லைப்பா. இது நிக்கி எங்க போனா உங்களுக்கு தெரியாதா? நான் பார்க்கலையே, காலையில இருந்து காணோமா? அடடா, என்கிட்ட சொல்லவே இல்லைப்பா.
நான் ஃபோன் பண்ணி கேட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்ப்பா.
விடுமா, நானே ஃபோன் பண்ணிக்கிறேன். எங்கே போச்சுன்னு ஏதாவது ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்குன்னு நினச்சேன். ஆனால் நீ எங்கே இருக்கிற? இப்போ எங்கே போயிருப்பா? நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். நீ நீ எதுக்கு இந்த வெயிலில் இங்கே வந்த? வா போகலாம் வீட்டுக்கு.
நல்லா எங்க பாப்பா நடிக்குது, இதுக்கு தெரிஞ்சிருக்கும். அது நிக்கி காணான்னு தான் தேடிட்டு வந்திருக்குது. ஆ, அதுவே சொல்லலை, நாம எப்படி சொல்றது? ஐயோ, சொன்னா இவர் என்ன நான் என்ன நடக்கும்னு எனக்கு புரியலையே. ஐயோ, நிக்கி மேலே இவர் உயிரையே வச்சிருக்கிறார். உம், நிக்கினா அப்படி பிடிக்கும் அவருக்கு. அவளும் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாளே, பாவம். இவரை பார்த்தாவே பாவமாக இருக்கு.